வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, கமல் ப்ரொடக்ஷன்ல இருந்து கழட்டி விடப்பட்ட simbu அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதனால எஸ்டிஆர் அப்செட்டா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பத்தின விரிவான செய்தியை நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் அதிக விமர்சனங்களுக்கு ஆளான ஒரு நடிகர்னாலே அது simbu தான். இவர் மீது வைக்கப்படாத குற்றச்சாட்டுகளோ அல்லது விமர்சனங்களோ இல்லை என்ற அளவிற்கு simbu குறித்து விமர்சன கிசுகிசுகளும் செய்திகளும் தமிழ் சினிமா வட்டாரத்தில் கொட்டியே கிடக்குது. simbu நல்லது செய்ய நினைத்து ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாலே அதனை தொடர்ந்து மோசமாக விமர்சிக்கும் நபர்கள் இன்றைக்கும் இருக்கதான் செய்கிறாங்க. தமிழ் சினிமாவின் புகழ்பெற்ற இயக்குநர்களில் ஒருவரான டி ராஜேந்திரனின் மூத்த மகனான simbu என்கிற சிலம்பரசன் தனது குழந்தை பருவத்திலிருந்தே சினிமாவில் நடித்து வந்துட்டு இருக்காரு. கடந்த 2002ஆம் ஆண்டு வெளியான காதல் அழிவதில்லை படத்தின் மூலமா கதாநாயகனாக அறிமுகமானார். அதன் பிறகு இயக்குனர், பாடலாசிரியர் மற்றும் பாடகர் என தமிழ் சினிமாவின் பல்வேறு துறைகளில் கால் பதிச்சிருக்காரு. இவரும் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவும் இணைந்தாலே அந்த படத்துல இருக்கும் அனைத்து பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் என கூறும் அளவிற்கு இவர்களோட கூட்டணி இருக்கும். காதல் கதைகளில் மட்டும் இல்லாம அதிரடி சண்டை காட்சிகள்ல இருக்கும் படங்களை தேர்வு செஞ்சு வந்த simbu இனி ஆக்ஷன் படங்கள்ல மட்டும்தான் நடிப்பாரு என்ற பேச்சு வந்தபோது விண்ணை தாண்டி வருவாயா எனும் எவர் கிரீன் லவ் ஸ்டோரியில நடித்து மிரட்டி விட்டிருப்பாரு. அதன் பிறகு படங்கள்ல நடிப்பதை குறைத்து வந்த simbu தனது உடல் மீது பெரிதாக அக்கறை செலுத்தாம இருந்ததால 100 கிலோவுக்கு மேல எடை போட்டிருந்தாரு. இதனால செக்க சிவந்த வானம் படத்துல ஓடி சேஸ் செய்ய வேண்டிய காட்சிகள்ல simbu நடிக்கவே திணறிட்டாரு அப்படின்ட்டு அவரே கூறியிருப்பாரு. அதன் பிறகு முழுக்க முழுக்க உடல் நிலையில அக்கறை செலுத்திய பின்னர் தான் படத்துல நடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துல உடலை குறைச்சு ஈஸ்வரன் மற்றும் மாநாடு படத்துல திரும்ப வந்து கம்பேக் கொடுத்தாரு. இதுல மாநாடு படம் மிகப்பெரிய வெற்றியவே பெற்றிருந்துச்சு. அதன் பிறகு வெந்து தணிந்தது காடு மற்றும் 10 தலை ஆகிய படங்கள்ல நடித்த simbu தற்போது மணிரத்னத்தின் தக்லைஃப் படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. மேலும் kamalhaasan இன் ராஜ்கமல் புரொடக்ஷன்ல தனது 49வது படத்துல நடிக்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்துச்சு. படம் முதல்ல ரஜினிக்கு தயார் செய்யப்பட்டிருந்துச்சாம். ஆனா ரஜினியை வைத்து இயக்குவது இப்போதைக்கு முடியாது என்பதால படத்தை simbu வை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. ஆனா இப்போது இந்த படம் கைவிடப்பட்டதாக தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதற்கு முக்கிய காரணமே படத்தின் மேக்கிங்கிற்கு ஆகும் பட்ஜெட் தான் என சொல்லப்படுது. மேலும் simbu வுடன் இது தொடர்பாக பேசிய kamalhaasan தனது ப்ரொடக்ஷன்ல வேற ஏதாவது படத்துல எதிர்காலத்துல நடித்து கொள்ளலாம் அப்படின்னு கூறியதாகவும் சொல்லப்படுது. இது தொடர்பான செய்தி தமிழ் சினிமா வட்டாரத்துல வேகமாக பரவி வந்துட்டு இருக்கு. மேலும் மணிரத்னத்தின் இயக்கத்துல உருவாகி வரும் தக்லைஃப் படத்துல கமல் மற்றும் simbu என இருவரும் நடிக்கிறாங்க, அதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கமலும் simbu வும் சேர்ந்து நடிக்கிற தக்லைஃப் படமும் எப்படி வரும் அப்படிங்கிறத கெஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோல பார்க்கலாம். சினிமா பத்தின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.